Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பராக மாங்காவை எப்படி நம்ம வீட்டிலே பழுக்க வைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து பழுக்க வச்சிடலாம். ஃபஸ்ட்டு பழுக்க வைக்கிறதுக்கு காய் வந்து செலக்ட் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். நம்ம பறிக்கும் போது கீழே விழாமல் மாங்காய் பறிக்கணும். கீழே விழுந்து அடிபட்ட மாங்காவாக இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் நம்ம பழுக்க எல்லா காய்களோட சேர்த்து வைக்கும்போது அது வந்து கண்டிப்பாக அழுகிரும். அதனால மித்த காயுமே நமக்கு வந்து அழுக ஆரம்பிச்சிரும். அதனால் நல்லா செலக்ட் பண்ணிக்கோங்க. நல்லா விளைஞ்ச காயாக எடுத்துக்கலாம். அந்த காம்புலேருந்து உடைக்கும் போது நமக்கு பால் வரக்கூடாது, அப்போனா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த காயெல்லாம் கீழே வந்து கொஞ்சமாக நம்ம வேப்பிலை போட்டு காயெல்லாம் அடுக்கி வச்சுட்டு மேலே கொஞ்சம் வேப்பிலை, அதுக்கு மேலே சாக்கு அல்லது துணி ஏதாவது நம்ம வச்சு அப்படியே நம்ம விட்டுற வேண்டியதான். ஒரு 2 டேஸ்க்கு அப்புறம் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணி பார்க்கணும். ஒரு வேளை ஏதாவது அழுகி இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்ணிடணும். ஒன்று ரெண்டு வந்து சீக்கிரமாகவே பழுத்துரும். ஒரு சிலது வந்து கொஞ்சம் லேட் ஆகும், 1 வீக் வரை சிலது டைம் எடுத்துக்கிடும். அதனால நம்ம 2 டேஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம அப்பப்போ செக் பண்ணிக்கிடணும். டெய்லியோ 2 டேஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்று ரெண்டு அப்படி பழுத்திருக்கும், நம்ம அதை மட்டும் அப்படியே நம்ம எடுத்துடலாம். இப்போ நீங்கள் அழுகினதை இதோட சேர்த்து வச்சிட்டிங்கன்னா மித்ததுமே நமக்கு வந்து அதுலேருந்து தண்ணி வந்து அழுக ஆரம்பிச்சிரும். இப்போ நமக்கு வேப்பிலை கிடைக்கலனா அதுக்கு பதில் வைக்கோல் நம்ம யூஸ் பண்ணி பழுக்க வச்சிடலாம். ரொம்ப ஆரோக்கியமாக சூப்பராக ஈஸியாக நம்ம வீட்டில் பழுக்க வச்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.